Avvaiyar அருளிச் செய்த ஆத்திச்சூடி. ஆத்திச்சூடி எளிமையான வரிகளைக் கொண்டு அனைவரும் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் இயற்றப்பட்ட நீதி நூலாகும். ஆத்திச்சூடியை இயற்றியவர் ஔவையார். ஆத்திச்சூடி பனிரெண்டாம் நூற்றாண்டில் இயற்றப்பட்ட நூலாகும். ஆத்திச்சூடி உயிர் வர்க்கம், உயிர்மை வர்க்கம், ககர வர்க்கம், சகர வர்க்கம், தகர வர்க்கம், நகர வர்க்கம், பகர வர்க்கம், மகர வர்க்கம், வகர வர்க்கம் என பிரித்து தொகுக்கலாம். ஆத்திச்சூடியில் நூத்தி ஒன்பது பாடல்களும் ஒரு கடவுள் வாழ்த்தும் இடம்பெற்று உள்ளன. குழந்தைகள் எளிதில் புரிந்து மனதில் பதிய வைக்க வேண்டிய அறநூல் இது. கடவுள் வாழ்த்து பாடல். ஆத்திச்சூடி அமர்ந்த தேவனை ஏத்தி ஏத்தி தொழுவோம் யாமே. பொருள்: திருவாத்தி மலர் மாலையை அணிந்த சிவபெருமானால் விரும்பப்பட்ட ஆனைமுகக் கடவுளை நாம் பலகாலும் வணக்கம் செய்வோம். உயிர் வர்க்கம் அறம் செய்ய விரும்பு. விளக்கம்: நீ தர்மத்தை செய்ய ஆவல் கொள். ஆறுவது சினம். விளக்கம்: கோபம் தணிக்கப்பட வேண்டியதாகும். இயல்வது கரவேல். விளக்கம்: உன்னால் கொடுக்கக்கூடிய பொருளை யாசிப்பவருக்கு ஒளிக்காது கொடு. ஈவது விலக்கேல். விளக்கம்: ஒருவர் மற்றவர்க்கு கொடுப்பதை வேண்டாம் என்று தடுக்காதே. உடையது விளம்பேல். விளக்கம்: உன்னிடத்தில் உள்ள பொருளை அல்லது ரகசியங்களை பிறர் அறியுமாறு சொல்லாதே. ஊக்கமது கைவிடேல். விளக்கம்: எப்பொழுதும் நம் முயற்சியை கைவிடக் கூடாது. என் எழுத்து இகலேல். விளக்கம்: எண்ணும் எழுத்தும் மக்களுக்கு இன்றியமையாதவை. ஆகவே அவற்றை வீணென்று இகழ்ந்து கற்காமல் விட்டுவிடாதே. ஏற்பது இகழ்ச்சி. விளக்கம்: இரந்து வாழ்வது இழிவானது, அதனால் யாசிக்க கூடாது. ஐயமிட்டு உண். விளக்கம்: யாசிப்பவர்களுக்கு கொடுத்து பிறகு உண்ண வேண்டும். ஒப்புரவு ஒழுகு. விளக்கம்: உலக நடையை அறிந்து கொண்டு அத்தோடு பொருந்துமாறு நடந்து கொள். ஓதுவது ஒழியேல். விளக்கம்: நல்ல நூல்களை எப்பொழுதும் படித்துக் கொண்டு இரு. அவ்வியம் பேசேல். விளக்கம்: ஒருவரிடமும் பொறாமை கொண்டு பேசாதே.
அகஞ்சுருக்கேல். விளக்கம்: அதிக லாபத்துக்காக தானியங்களை குறைத்து அளந்து விற்காதே. உயிர்மை வருக்கம். கண்டொன்று சொல்லேல். விளக்கம்: கண்ணார் கண்டதற்கு மாறாக பொய் சாட்சி சொல்லாதே. நாப்போல் வளை. விளக்கம்: நா என்னும் எழுத்தானது எப்படி தான் பயனுள்ளதாக இருந்து தன் வர்க்க எழுத்துக்களை தழுவுகிறதோ அதுபோல நாமும் நம்மை சார்ந்தவர்களால் என்ன பயன் என்று பாராமல் அவர்களை காக்க வேண்டும். சனி நீராடு. விளக்கம்: குளிர்ந்த நீராடு. நியாயம்பட உரை. விளக்கம்: கேட்பவருக்கு இன்பம் உண்டாகும்படி இனிமையாக பேச வேண்டும். இடம்பட வீடு எடேல். விளக்கம்: உன் தேவைக்கு மேல் வீட்டை பெரிதாக கட்டாதே. இணக்கம் அறிந்து இணங்கு. விளக்கம்: ஒருவரிடம் நட்பு கொள்ளும் முன் அவர் நல்ல குணங்களும் நல்ல செய்கைகளும் கொண்டவரா என தெரிந்த பிறகு அவருடன் நட்பு கொள்ளவும். தந்தை தாய் பேண். விளக்கம்: உன் தந்தையையும் தாயையும் அவர்களுடைய முதுமை காலம் வரை அன்புடன் காப்பாற்று. நன்றி மறவேல். விளக்கம்: ஒருவர் உனக்கு செய்த உதவியை ஒருபோதும் மறவாதே. பருவத்தே பயிர் செய். விளக்கம்: எச்செயலையும் அதற்குரிய காலத்திலேயே செய்ய வேண்டும். மண் பறித்து உண்ணேல். விளக்கம்: பிறர் நிலத்தை திருடி அதன் மூலம் வாழாதே. நீதிமன்றத்தில் இருந்து கொண்டே லஞ்சம் வாங்கிக் கொண்டு தீர்ப்பு வழங்காதே. இயல்பு அலாதன செய்யேல். விளக்கம்: நல் ஒழுக்கத்துக்கு மாறான செயல்களை செய்யாதே. அரவம் ஆட்டேல். விளக்கம்: பாம்புகளை பிடித்து விளையாடாதே. இலவம் பஞ்சில் துயில். விளக்கம்: இலவம் பஞ்சு என்னும் ஒருவகை பஞ்சினால் செய்யப்பட்ட படுக்கையிலேயே உறங்கு. வஞ்சகம் பேசேல். விளக்கம்: உண்மைக்கு புறம்பான கவர்ச்சிகரமான சொற்களை பேசாதே. அழகு அலாதன செய்யேல். விளக்கம்: இழிவான செயல்களை செய்யாதே. இளமையில் கல். விளக்கம்: இளமை பருவத்தில் இருந்தே கற்க வேண்டியவைகளை தவறாமல் கற்றுக்கொள். அறனை மறவேல். விளக்கம்: தருமத்தை எப்பொழுதும் மறவாமல் செய். அனந்தல் ஆடேல். விளக்கம்: மிகுதியாக தூங்காதே. ககர வருக்கம். கடிவது மற. விளக்கம்: யாரையும் கோபத்தில் கடிந்து பேசிவிடாதே. காப்பது விரதம். விளக்கம்: தான் செய்யத் தொடங்கிய தர்மத்தை விடாமல் செய்வதே விரதமாகும்.
கிழமைபட வாழ். விளக்கம்: உன் உடலாலும் பொருளாலும் பிறர்க்கு நன்மை செய்து வாழ். கீழ்மை அகற்று. விளக்கம்: இழிவான குணச் செயல்களை நீக்கு. குணமது கைவிடேல். விளக்கம்: நன்மை தரக்கூடிய நல்ல குணங்களை பின்பற்றுவதை நிறுத்திவிடாதே. கூடி பிரியேல். விளக்கம்: நல்லவரோடு நட்பு செய்து பின் அவரை பிரியாதே. கெடுப்பது ஒளி. விளக்கம்: பிறருக்கு கேடு விளைவிக்கும் செயல்களை செய்யாதே. கேள்வி முயல். விளக்கம்: கற்றவர் சொல்லும் நூற்பொருளை கேட்பதற்கு முயற்சி செய். கைவினை கரவேல். விளக்கம்: உங்களுக்கு தெரிந்த கைத்தொழிலை மற்றவர்களிடம் இருந்து ஒளியாமற் செய்து கொண்டிருக்கவும். கொள்ளை விரும்பேல். விளக்கம்: பிறர் பொருளை திருடுவதற்கு ஆசைப்படாதே. கோதாட்டொளி. விளக்கம்: குற்றமான விளையாட்டை விட்டுவிடு. கவ்வை அகற்று. விளக்கம்: வாழ்வில் செயற்கையாக ஏற்படும் துன்பத்தை நீக்கு. சகர வர்க்கம் சக்கர நெறிநில். விளக்கம்: தர்ம சக்கர நெறிப்படி வாழ வேண்டும். சான்றோர் இனத்து இரு. விளக்கம்: அறிவொழுக்கங்கள் நிறைந்த பெரியோர்களுடன் சேர்ந்து இரு. சித்திரம் பேசேல். விளக்கம்: பொய்யான வார்த்தைகளை மெய் போல பேசாதே. சீர்மை மறவேல். விளக்கம்: புகழுக்கு காரணமான நல்ல குணங்களை மறந்துவிடாதே. சுளிக்க சொல்லேல். விளக்கம்: கேட்பவர்க்கு கோபமும் வெறுப்பும் உண்டாகும்படி பேசாதீர். சூது விரும்பேல். விளக்கம்: ஒருபோதும் சூதாட்டத்தை விரும்பாதே. செய்வன திருந்தச் செய். விளக்கம்: செய்யும் செயல்களை தவறோ குறையோ ஏதும் இல்லாமல் செய்யவும். சேரிடம் அறிந்து சேர். விளக்கம்: நீ பழகும் நண்பர்கள் நல்ல குணங்கள் உடையவர்களா என நன்கு ஆராய்ந்து பின் அவர்களுடன் பழகு. சையெனத் திரியேல். விளக்கம்: பெரியோர் சீ என வெறுக்கும்படி வீணாய் திரியாதே. சொற்சோர்வு படேல். விளக்கம்: பிறருடன் பேசும்போது மறந்தும் குற்றமுண்டாக பேசாதே. சோம்பித் திரியேல். விளக்கம்: முயற்சியின்றி சோம்பேறியாக திரியாதே.
தகர வர்க்கம். தக்கோனென திரி. விளக்கம்: பெரியவர்கள் உன்னை தக்கவன் என்று புகழும்படி நடந்து கொள். தானமது விரும்பு. விளக்கம்: யாசிப்பவர்களுக்கு தானம் செய். திருமாலுக்கு அடிமை செய். விளக்கம்: நாராயணமூர்த்திக்கு தொண்டு செய். தீவினை அகற்று. விளக்கம்: பாவ செயல்களை செய்யாமல் இரு. துன்பத்திற்கு இடம் கொடேல். விளக்கம்: முயற்சி செய்யும் போது வரும் உடம்பின் வருத்தத்திற்கு அஞ்சி அதனை விட்டுவிடாதே. தூக்கி வினை செய். விளக்கம்: ஒரு வேலையை முடிப்பதற்கான வழிமுறைகளை நன்கு ஆராய்ந்து அறிந்து பின்பு அச்செயலை செய்யத் தொடங்கவும். தெய்வமிகழேல். விளக்கம்: கடவுளை பழிக்காதே. தேசத்தோடு ஒட்டி வாழ். விளக்கம்: உன் நாட்டில் வசிக்கும் மக்களுடன் பகையில்லாமல் வாழ். தையல் சொல் கேளேல். விளக்கம்: மனைவி சொல் கேட்டு ஆராயாமல் நடவாதே. தொன்மை மறவேல். விளக்கம்: பழமையாகிய நட்பினை மறந்துவிடாதே. தோற்பன தொடரேல். விளக்கம்: ஒரு செயலை செய்தால் தோல்வியில்தான் முடியும் என தெரிந்தே அதை தொடங்காதே. நகர வர்க்கம். நன்மை கடைபிடி. விளக்கம்: நல்வினை செய்தலை எவ்வளவு இடையூறு வந்தாலும் உறுதியாக தொடரவும். நாடு ஒப்பன செய். விளக்கம்: நாட்டில் உள்ள பலரும் ஒத்துக்கொள்ளத்தக்க நல்ல காரியங்களை செய். நிலையிற் பிரியேல். விளக்கம்: உன்னுடைய நல்ல நிலையில் இருந்து என்றும் தாழ்ந்து விடாதே. நீர் விளையாடேல். விளக்கம்: வெள்ளத்தில் நீந்தி விளையாடாதே. நுண்மை நுகரேல். விளக்கம்: நோயை தரும் சிற்றுண்டிகளை அதிகமாக உண்ணாதே. நூல் பல கல். விளக்கம்: அறிவை வளர்க்கும் பல நூல்களை படி. நெற்பயிர் விளைவு செய். விளக்கம்: நெற்பயிரை விளைய செய்வதை உன் வாழ்க்கை தொழிலாக கொண்டு வாழ். நேர்பட ஒழுகு. விளக்கம்: ஒழுக்கம் தவறாமல் நேர்வழியில் நட. நைவினை நணுகேல். விளக்கம்: பிறர் வருந்தத்தக்க தீவினைகளை செய்யாதே. நொய்ய உரையேல். விளக்கம்: பயன் இல்லாத அற்ப வார்த்தைகளை பேசாதே. நோய்க்கிடங்கொடேல். விளக்கம்: மிகுந்த உணவு, உறக்கம் முதலியவற்றால் நோய்க்கு வழிவகை செய்யாதே.
பகரவர்க்கம் பழிப்பன பகரேல். விளக்கம்: பெரியோர்களால் பழிக்கப்படும் இழிவான சொற்களான பொய், கடுஞ்சொல் ஆகியவற்றை பேசாதே. பாம்போடு பழகேல். விளக்கம்: பாம்பு போல கொடிய குணம் கொண்டவர்களுடன் பழகாதே. பிழைபட சொல்லேல். விளக்கம்: குற்றம் உண்டாகும்படி எதையும் பேசாதே. பீடுபெற நில். விளக்கம்: பெருமையை அடையும்படியான நல்ல நிலையிலேயே நில். புகழ்ந்தாரை போற்றி வாழ். விளக்கம்: உன்னையே நம்பியவர்களை காப்பாற்றி வாழ். பூமி திருத்தி உண். விளக்கம்: விளை நிலத்தை உழுது அதில் பயிர் செய்து உண். பெரியாரை துணைகொள். விளக்கம்: அறிவிலே சிறந்த பெரியோர்களை உனக்கு துணையாக பேணிக்கொள். பேதமை அகற்று. விளக்கம்: அறியாமையை போக்கு. பையலோடு இணங்கேல். விளக்கம்: அறிவில்லாத சிறுவனோடு கூடித் திரியாதே. பொருடனை போற்றி வாழ். விளக்கம்: பொருள்களை வீண் செலவு செய்யாமல் பாதுகாத்து வாழ். போர் தொழில் புரியேல். விளக்கம்: யாருடனும் தேவையில்லாமல் சண்டை போடுவதை ஒரு வேலையாக செய்யாதே. மகர வர்க்கம் மனம் தடுமாறேல். விளக்கம்: எதனாலும் மனக்கலக்கம் அடையாதே. மாற்றானுக் கிடங்கொடேல். விளக்கம்: பகைவன் உன்னை துன்புறுத்தி உன்னை வெல்வதற்கு இடம் கொடுக்காதே. மிகைபட சொல்லேல். விளக்கம்: சாதாரணமான விஷயத்தை மாயஜால வார்த்தைகளால் பெரிதாக கூறாதே. மீதூன் விரும்பேல். விளக்கம்: மிகுதியாக உண்ணுதலை விரும்பாதே. முனைமுகத்து நில்லேல். விளக்கம்: எப்பொழுதும் யாருடனாவது சண்டையிடுவதற்காக போர் முனையிலேயே நிற்காதே. மூர்க்கரோடு இணங்கேல். விளக்கம்: மூர்க்க குணம் கொண்டவர்களுடன் பழகாதே. மெல்லின அல்லால் தோள் சேர். விளக்கம்: பிற மாதரை விரும்பாமல் உன் மனைவியுடன் மட்டும் சேர்ந்து வாழ். மேன்மக்கள் சொற்கேள். விளக்கம்: நல் ஒழுக்கம் உடைய பெரியோர் சொல்வதை கேட்டு நட. மைவிழியார் மனையகல். விளக்கம்: விலைமாந்தர் உடன் உறவு கொள்ளாமற் விலகி நில். மொழிவதர மொழி. விளக்கம்: சொல்லப்படும் பொருளை சந்தேகம் நீக்கும்படி சொல். மோகத்தை முனி. விளக்கம்: நிலையில்லாத பொருள்களின் மேலுள்ள ஆசையை வெறுத்திடு.
வகர வர்க்கம். வல்லமை பேசேல். விளக்கம்: உன்னுடைய சாமர்த்தியத்தை நீயே புகழ்ந்து பேசாதே. வாதுமுற் கூறேல். விளக்கம்: பெரியோர்களிடத்தில் முரண்பட்டு வாதிடாதே. வித்தை விரும்பு. விளக்கம்: கல்வியாகிய நற்பொருளை விரும்பு. வீடு பெற நில். விளக்கம்: முக்தியை பெறுவதற்கான சன்மார்க்கத்திலேயே வாழ்க்கையை நடத்து. உத்தமனாய் இரு. விளக்கம்: உயர்ந்த குணங்கள் கொண்டவனாக வாழ். ஊருடன் கூடி வாழ். விளக்கம்: ஊராருடன் நன்மை தீமைகளில் கலந்து வாழ். வெட்டென பேசேல். விளக்கம்: யாருடனும் கத்தி வெட்டு போல கடினமாக பேசாதே. வேண்டி வினை செய்யேல். விளக்கம்: வேண்டுமென்றே தீய செயல்களை செய்யாதே. வைகறை துயிலெழு. விளக்கம்: நாள்தோறும் சூரியன் உதிக்கும் முன்பே தூக்கத்தில் இருந்து எழுந்திரு. ஒன்னாரை தேரேல். விளக்கம்: பகைவர்களை நம்பாதே. ஓரஞ்சொல்லேல். விளக்கம்: எந்த வழக்கிலும் ஒருபடை சார்பாக பேசாமல் நடுநிலையுடன் பேசு. இத்துடன் ஔவையார் அருளிச் செய்த ஆத்திச்சூடி நிறைவடைந்தது.